நீங்கள் பார்க்கும் இத்தேள் செயற்கையான தேள் போன்றே தெரிகிறதல்லவா? ஆனால் அதுதான் இல்லை, இது உண்மையான தேள்தான். சரி, அது ஏன் இப்படி தெரிகிறது? சரி வாருங்கள், அதை நேரடியாகவே சோதனை செய்து பார்ப்போம். அதற்கு நமக்கு தேவை ஒரு தேள். தேள் முதலிய நஞ்சுள்ள உயிர்களின் நடமாட்டம் இரவில்தான் அதிகம் இருக்கும். அதனால் பொழுது சாயும் வரை காத்திருப்போம். பொழுது சாய்ந்தது, இருள் சூழ்ந்தது. பண்ணையில் வலைகள் வைக்கக்கூடிய வீட்டில் இருக்கும் கல்லடுக்குகளில் கண்டிப்பாக தேள் இருக்கும். அதனால் அங்கு போய் பார்ப்போம். பிறகு அங்கிருக்கும் கற்களை நகர்த்துவோம். ஹா, நமக்கு ஒரு சிறு தேள் கிடைத்து விட்டது. சரி, இப்பொழுது நம் கையில் இருக்கும் விளக்கை அணைப்போம், மற்றொரு விளக்கை ஏற்றுவோம். பாருங்கள், இவ்விளக்கு ஒளியில் இத்தேள் அழகாய் ஒளிர்கிறது. சரி, இத்தேள் ஒளிரக்கூடிய ஒளி கொண்ட விளக்கு என்ன விளக்கென்று உங்களுக்கு தெரியுமா? அதுதான் புற ஊதா ஒளி விளக்கு. இதன் ஒளியை அத்தேள் மீது வீசினோம் என்றால் தேள் வெளிர்பச்சை நிறத்தில் ஒளிரும். சரி, புற ஊதா ஒளியில் எந்த பொருளை பார்த்தாலும் நம் கண்ணுக்கு தெரியாதே, ஆனால் இத்தேள் மட்டும் எப்படி ஒளிர்கிறது? அதற்கு காரணம் அதன் மேல் உடற்கூட்டில் இருக்கும் பளிங்கு போன்ற ஒரு படலம்தான். அப்படலத்தில் இப்புற ஊதா ஒளிப்படும் பொழுது அது உடன் ஒளிர்கிறது. உடன் ஒளிர்கிறதா? அப்படியென்றால் எடுத்துக்காட்டாக ஒரு பொருள் பல மூலக்கூறுகள் சேர்ந்துதான் உருவாகும். அந்த ஒவ்வொரு மூலக்கூறுகளிலும் அணுக்கள் இருக்கும். அந்த ஒவ்வொரு அணுவினுடைய அணுக்கருவை சுற்றியும் எதிர்மின்னிகள் ஒவ்வொரு ஆற்றல் நிலை கொண்ட சுற்றுவட்ட பாதையில் சுற்றி கொண்டிருக்கும். ஒவ்வொரு சுற்றுவட்ட பாதையிலும் சுற்றி கொண்டிருக்கும் எதிர்மின்னிகளுடைய ஆற்றல் அளவு எப்படி இருக்கும் என்றால், அணுக்கருவிற்கு அருகே இருக்கும் முதல் சுற்றுவட்ட பாதையில் ஆற்றல் குறைவாகவும் அடுத்தடுத்த சுற்றுவட்ட பாதையில் உள்ள ஆற்றல் படிப்படியாக அதிகமாகவும் இருக்கும். இப்படி ஒவ்வொரு ஆற்றல் நிலைகளிலும் சுற்றி கொண்டிருக்கும் எதிர்மின்னிகளுக்கு வெளியிலிருந்து ஏதாவது ஆற்றல் கிடைத்தால் அந்த ஆற்றலுக்கு ஏற்றாற்போல் அதன் சுற்றுவட்ட பாதையை அது மாற்றிக்கொள்ளும். எடுத்துக்காட்டாக தரைநிலையில் இருக்கும் ஒரு எதிர்மின்னிக்கு வெளியிலிருந்து புற ஊதா ஒளி மூலம் ஒரு ஆற்றல் கிடைத்தால் அந்த அணுவின் அமைப்பிற்கு ஏற்றாற்போல் அது குறிப்பிட்ட சுற்றுவட்ட பாதைக்கு செல்லும். இப்படி செல்வதை எதிர்மின்னி கிளர்ச்சி அடைந்த நிலை எனலாம். ஆனால் இந்த கிளர்ச்சி நிலை அதிக நேரம் நீடிக்காது. சிறிது நேரத்திலேயே அதன் தரைநிலைக்கு வந்துவிடும். அப்படி தரைநிலைக்கு வரும் எதிர்மின்னி புற ஊதா ஒளியிலிருந்து கிளர்ச்சியடைய தேவையான ஆற்றலை எடுத்தது போக மீதமிருக்கும் ஆற்றலை நம் கண்ணுக்கு தெரியும் ஒளித்துகளாக அது வெளியிடுகிறது. இப்படித்தான் அந்த தேளின் உடற்கூட்டில் இருக்கும் எதிர்மின்னிகளும் கிளர்ச்சியடைந்து கிளர்ச்சியடைந்து நம் கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒளியை வெளியிடுகிறது. இதற்கு பேர்தான் உடனொளிர்தல். சரி, இதே செயல்முறை ஏன் சாதாரண வெள்ளொளியில் நடைபெறுவதில்லை? அதற்கு காரணம் தேளின் உடற்கூட்டில் இருக்கும் அணுவினுடைய எதிர்மின்னிகளுக்கு கிளர்ச்சியடைய தேவையான ஆற்றல் புற ஊதா ஒளியால் மட்டுமே கொடுக்க முடியும். இந்த புற ஊதா ஒளியின் அலைநீளம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நானோமீட்டர். ஆனால் வெள்ளொளியின் அலைநீளம் நானூறு நானோமீட்டரிலிருந்து எழுநூறு நானோமீட்டர் ஆகும். அலைநீளம் குறைய குறைய ஆற்றல் அதிகமாகும். அதனால்தான் புற ஊதா ஒளியில் மட்டும் இத்தேள் ஒளிர்கிறது. இது கூட ஒளி துகளாகவும் வேலை செய்கிறது என்பதற்கு ஒரு சான்று. வியப்பாக இருக்கிறதல்லவா? நானும் இப்படித்தான் வியந்தேன் இருளில் ஒளிரும் இவ்வழகான தேளை காணும் பொழுது.